வாங்க நண்பர்களே, நேரடியாக இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பெருமாள் கோவிலில் kumpapisegam நடக்க போகுது அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி போட போகிறோம். இன்றைக்கி என்னென்னு பார்க்க பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு மூணு நிகழ்ச்சி அதில் கோயிலில் நடந்தது. அந்த மூணுமே இன்றைக்கி வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். மூணுமே ரொம்ப அரிதான நிகழ்ச்சி. அந்த மூணு காட்சியும் உங்கள் வீடியோக்குள்ளே ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன் பாருங்கள். ஒன்று பெருமாள் கோவிலில் இரண்டு கோபுரம் இருக்குது. ஒன்று பெருமாளுக்காக ஒரு கோபுரம், இன்னொன்று ஆஞ்சநேயருக்காக ஒரு கோபுரம் இருக்குது. ரெண்டுமே இன்றைக்கி கலசம் வச்சுருந்தாங்க. மூணாவது என்ன நிகழ்ச்சி பார்க்க போனீங்கன்னா, ஆஞ்சநேயர் இன்றைக்கி பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. அது மூணுமே இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. முதல் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோபுரத்துக்கு மேலே இருக்கிற கலசம் வந்து என்னை எடுத்துகிட்டு போயிட்டு ஐயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் நடத்திட்டு அதை கொண்டு போய் கோபுரத்துக்கு மேலே வச்சுருந்தாங்க. அது சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நல்லா பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மூணு நிகழ்ச்சியுமே கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். மூணு காட்சிகளுமே ரொம்ப அரிதான காட்சி தான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இந்த தரிசனம் கண்டிப்பாக பாருங்கள். ரெண்டு கோபுரங்களுமே கலசம் வைக்கிற நிகழ்ச்சி இதில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலசம் ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டியிருப்பேன் பாருங்கள். இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கலசம் எடுத்தாச்சுங்க. உள்ளே எடுத்து வந்துட்டு மேலே கோபுரத்து மேலே வைக்க போகிறாங்க. கோயிலை சுற்றி வந்துட்டு மேலே கொண்டு போக போகிறாங்க. இப்போ மேலே ஆரம்பிச்சாச்சுங்க. லாஸ்ட்டாக ஏறி மேலே எடுக்க போகிற வீடியோ.
மேலே கலசம் வச்சாச்சுங்க, வெற்றிகரமாக வச்சு முடிச்சாச்சு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மேலே கோபுரத்து மேலேருந்து நம்ம ஏரியாவோட சுற்று வட்டாரத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அருமையான ஒரு காட்சிங்க. அதான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, ஒரு இயற்கை சூழ்நிலையில் நம்ம பெருமாள் அமைஞ்சிருக்காரு அப்படின்ட்டு. அது கண் கூட பார்க்கலாம் நீங்கள். ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக அதான் இருக்கும் கோயிலுக்கு வந்தீங்கன்னா. இந்த காட்சி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கோவிலை சுற்றி ஒரு பசுமையான ஒரு காட்சி. இதுதாங்க கோபுர தரிசனம். சிறப்பு மிக்க ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளோட கோபுர தரிசனம். இப்போ கலச பக்கம் பார்க்கலாம் வாங்க.
எடுத்து
பாருங்கள், வச்சாச்சு. வெற்றிகரமாக கோபுரத்து மேலே கலசம் ஃபிட் பண்ணியாச்சுங்க. அடுத்த கட்டமாக ஆஞ்சநேயர் கோயிலோட கோபுரத்தில் கலசம் வைக்க போகிறாங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். பெருமாள் கோபுரத்தில் கலசம் வச்சாச்சு. அடுத்தது நம்ம அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. அந்த கோபுரத்து மேலே ஏறியாச்சு. அது பாருங்கள், அந்த கொடிமரம் போன வீடியோவில் போட்டது பார்த்தீங்களா, அதுக்கு முந்தின வீடியோவில் அந்த கொடிமரம் தாங்க அது.
நான் சொன்ன இரண்டாவது காட்சி அது. இரண்டாவது கோபுரத்தில் கலசம் வச்சாச்சுங்க. இப்போ இரண்டாவது கோபுரத்தில் இரண்டாவது கலசம் வச்சு வெற்றிகரமாக முடிச்சாச்சு. அடுத்தபடியாக பார்க்க போகிறது ஆஞ்சநேயர் வைக்க போகிறாங்க வாங்க. அதுக்குண்டான ஏற்பாடுகள் விரைவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்துக்கிறாங்க. அர்ச்சகர் பண்ணுறாருங்க. நம்ம வீடியோவில் இது மூணாவது சிறப்பு காட்சிக்கு அது. ஒரே நேரத்தில் மூன்று தரிசனம், இரண்டு கோபுர கலச தரிசனம், மற்றொன்று ஆஞ்சநேயர் தரிசனம். அஞ்சு மஞ்சள் வைக்கிறாங்க. வெற்றிகரமாக ஆஞ்சநேயர் நிறுத்த போகிறாங்க. வெற்றிகரமாக ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணி முடிச்சாச்சுங்க. வாங்க நம்ம இப்போ ஆஞ்சநேயரை முழுவாக பார்ப்போம். ஜெய் ஆஞ்சநேயர். அவங்க அடுத்தபடியாக பெருமாள் கோவிலில் உள்ள பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த உள்ள காட்சி பார்ப்போம் வாங்க. பூக்கள் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் நாளைக்கு நடக்க இருக்கிற kumpapisegam த்துக்கு கண்டிப்பாக மறக்காமல் வாங்க. அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பொறுமையாக நம்ம வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றிங்க. பொறுமையாக நம்ம வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.